நுண்ணறிவு அதிகமா இருக்கும். ஒரு சிலர் வந்து நமக்கு அதனால தான் நம்ம காசு கொடுத்து முடியுது அப்படின்னு நினைக்கிறோம். ஒரு ஃபீலிங் இருக்கும். ஆனா அது வந்து நீங்க அவங்க இன்னொரு கூட நீங்களும் என்ன செய்யலாம், முந்திட்டு வந்து ஒரு மார்க் எடுக்கணும். அதுக்கு என்ன அப்படின்னா நீங்க கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு
இது பண்ணுங்க. இதுதானே? அதாவது எல்லாருமே ஒண்ணுதான். ஒரு ஆள் வாங்க தம்பி, ஒரு நீங்க வாங்க. இப்போ இவரு இருந்ததுன்னா என்ன செய்யலாம், அவளை காப்பாத்திடலாம். நீங்க பெருமானை காப்பாற்ற போறீங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, அவரு தண்ணியில மூழ்கிட்டு இருக்கவரு உங்க கழுத்து பிடிச்சி என்ன செய்வார், கழுத்துல இருந்து தொத்துவாரு. அப்போ நம்மளே சேர்ந்து என்ன செய்வாங்க, உள்ள எடுத்துட்டு போயிடுவாங்க. அப்போ நீங்க விவரம் தெரிஞ்சவங்க எல்லாருமே என்ன செய்யணும், குளிக்கும் போது ஒரு பாதுகாப்பான சாதனங்களை என்ன செய்யணும், கூட கொண்டு போகணும். பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு ஆபத்து வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. சரிங்களா? ஓகே. அப்படி கையை உள்ள கொடுத்துருங்க. இதுக்கு உள்ள கொடுத்துருங்க. ரைட். இங்க பாருங்க, நீச்சல்ல இவர் வெள்ளம் எடுத்தாலும் சரி என்ன செய்வாரு, அவர் கை ரோப் ஓடி இருக்கா, டீ போட்டு வெளியே போக மாட்டாரு. அப்போ இவர் உயிரை என்ன செய்யலாம், காப்பாத்திக்கலாம். சரியா? இதெல்லாம் வெள்ளத்துல டீ ஒரு பக்கம் இவர் ஒரு பக்கம் போகக்கூடியது. இந்த மாதிரி கை உள்ள கை கொடுத்து பிடிக்கல அப்படின்னா என்ன ஆகும், இவர் ஒரு பக்கம் இவர் ஒரு பக்கம் போயிடும், ஆள் ஒரு பக்கம் கை ஒரு பக்கம் போயிடும். அந்த மாதிரி சேஃப்டியா தான் என்ன செய்யணும். வெள்ளம் இருக்கலாம், அந்த மாதிரி வெளியே போகும். வெளியே போய் என்ன செய்யணும்னா அந்த பெட்ரோல் வெளியே கசிஞ்சிருந்தாலும் சரி அப்படியே மூடிடும். சரிங்களா? மூடிடும். ஆயில், அதாவது ஆயில் ஃபயர், அதாவது பெட்ரோல், டீசல், மண்ணெண்ணெய் எல்லாத்துக்குமே இந்த ஃபோம் எக்ஸ்டிங்யூஷர் யூஸ் ஆகும். நம்ம பக்கத்துல போக முடியாது, பக்கத்துல போனால் நம்ம மேலே பட்டுரும். தண்ணிக்குள்ள இருக்கிற உயிரினங்களும் என்ன செய்யலாம், காப்பாற்றிக்கலாம். ஆடு மாடு, சரிங்களா? இந்த மாதிரி தான் காப்பாற்றிக்கலாம். இது மிகப்பெரிய முக்கியமாக கயிறு வந்து நம்ம துறையில வந்து பயன்படுத்தணும். எல்லா இயக்க தெரியும். சரிங்களா? இங்க பாருங்க, எவ்வளவு பெரிய மரமா இருந்தாலும் சரி, சாலையில போய் இருக்கு அப்படின்னா பாதையில போக முடியாம இருக்கும். அப்ப நம்ம என்ன செய்யலாம், இந்த மாதிரி ஒரு பவசம் உங்க கையில இருந்தது, இல்ல வாடகைக்கு இருக்குனாலும் என்ன செய்யலாம், அந்த சாலையில கிடக்க மரத்தை அப்புறப்படுத்தி பொதுமக்களுக்கு பாதை ஏற்படுத்தணும்னாலும் நம்ம இந்த மாதிரி இந்த பவசத்தை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த சட்டி இருக்குங்க. வெடி, அதாவது வெடி சம்பந்தமானது, தீ சம்பந்தமானது, ஆயில் சம்பந்தமானது, ஆயில் சம்பந்தமானது. அதெல்லாம் என்ன செய்யணும் அப்படின்னா தண்ணி தான் நமக்கு ஃபர்ஸ்ட். தண்ணி அப்ளை பண்ணணும். ஏன் அப்படின்னா நமக்கு நம்ம தோல்ல வந்து 20% வரைக்கும் இருந்தால் நம்ம உயிரை காப்பாற்றிடலாம். அதுக்கடுத்து சரியா நல்லா நல்லா எரியும். இப்ப பாருங்க, அந்த சிலிண்டர் ஃபயர் ஆகுது. அப்போ நம்ம வந்து எப்படி அணைக்கிறது, நீங்க வந்து இந்த சிலிண்டர் வச்சுக்கணும். சரியா? LPG cylinder. நல்லா வச்சுக்கோங்க.
பாருங்க, இந்த இப்ப பண்ணி பாருங்க. இப்போ பாருங்க, இது சிலிண்டர் ஃபயர் ஆகி எரிஞ்சிட்டு இருக்கு. அப்போ நம்ம என்ன செய்யலாம் பாருங்க. ஏங்க, இங்க வாங்க. ரைட், இப்போ அணைஞ்சிருது. இப்போ இங்க ஆமா. இப்ப பாருங்க, நீங்க வந்து ஒரு நிமிஷம் இருங்க. இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இங்க பாருங்க, தீ வந்து ஃபர்ஸ்ட் பாருங்க, எந்த பக்கம் எரியுதுன்னு ஃபர்ஸ்ட் பாருங்க.
தீ வந்து காற்று எந்த சைடு அடிக்கோ அதுக்கு ஆப்போசிட் சைடு தான் நம்ம நிற்கணும்.
இப்போ சென்டரா எரியுது.
சென்டரா எரியுது.
பிரதர், பிரதர், கொஞ்சம் நல்லா.
சரிங்களா? இப்போ நம்ம வந்து என்ன செய்யக்கூடாது அப்படின்னா, அந்த பக்கமே நம்ம போகக்கூடாது. தீ பக்கத்துல போகக்கூடாது. பாருங்க, இந்த பொசிஷன்ல வச்சுக்கிட்டு இங்க பாருங்க, அவ்வளவுதான். சரியா? நம்ம முகம் வந்து
முகம் வந்து உள்ள போகக்கூடாது.
உள்ள போகக்கூடாது. இப்போ நீங்க ஒரு ஆள் வந்து ஃபயர் அணைக்கிறீங்க, சரியா? நீங்க வாங்க. இங்க பாருங்க, நல்லா பிடிக்கணும். ஒரு கம்பு எடுங்க. நீங்க போதும். தம்பிங்க வாங்க. இப்போ நீங்க வந்து இந்த பக்கம், இந்த பக்கம் வாங்க. அப்படி சொல்லுங்க. இப்போ நேரே தான் எரியுது, சரியா? முகத்தை உள்ள விட்டு விடக்கூடாது. என்ன, அப்படியே போகணும். ஓகே. இப்போ ஃபுல்லா கவர் ஆயிட்டு, சட்டி ஃபுல்லா கவர் ஆயிட்டு. அப்போ எனக்கு காற்று போகாது. காற்று போகாதுன்னு என்ன செய்யும்? ஃபயர் அணைஞ்சிரும். எந்த இடத்துல காற்று இல்லையோ அங்க இருந்து என்ன செய்யாது? தீ பிடிக்காது. சரிங்களா? இன்னொரு தம்பி வாங்க. தம்பிங்க பாருங்க, தைரியம். அதாவது எந்த தீ விபத்துனாலும் தைரியம் தான் முக்கியம், சரியா? தைரியம் அசால்ட்டா நீங்க அப்படியே போடுற மாதிரி என்ன? ரைட். Okay, super. இது வந்து கேஸ் சிலிண்டருக்கும் இதை தான் செய்யணும், சரியா? இந்த எல்பிஜி வீட்டுல கேஸ் சிலிண்டர் இருக்குல்ல, அதுக்கும் இந்த மாதிரி தான் பண்ணணும். வாங்க தம்பி.
வாங்க, நீங்க வாங்க.
அந்த டீ போடுங்க, அதை எப்படி போடணும்னு சொல்லி.